வணக்கம், நான் உங்கள் ALP Gayatri. இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடன் அதிகமாக வாங்கியிருக்கேன். அந்த கடனை வந்து என்னால் திரும்ப செலுத்த முடியுமா? ஏன்னா நான் ஒவ்வொரு முறையும் வந்து கடனை திரும்ப செலுத்தணும் அப்படின்னு முயற்சி எடுக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விரயம் மட்டுமே ஆயிட்டே இருக்குது. அதனால் எனக்கு கடனை வந்து கரெக்டாக வந்து செலுத்த முடியல அப்படின்ட்டு வந்து ஒரு ஜாதகர் நம்மக்கிட்ட கேட்குறாரு. ஸோ இப்போ இவருக்கு இவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன லக்னம் போகுதுன்னு பார்த்தோம்னா, ALP முறைப்படி ALP லக்னம் இவருக்கு வந்து Kanni லக்னம் போகுது. ஸோ Kanni லக்னம் அப்படின்னும் போது இவருக்கு அதிபதி வந்து புதன் பகவான் ஆகுறாரு. ஸோ புதன் பகவான் இவருக்கு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல, அதாவது Mesham த்தில் இருக்கார். ஸோ 8ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தானாகவே போய் ஒரு கடன்ன்ற விஷயத்தில் மாட்டியிருப்பார். அதுக்குண்டான பிரச்சனைகளை இவர் ஃபேஸ் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதே போல் 1-10 ஆதிபத்தியம் ஆகுது. Kanni லக்னன்னும் போது 1-10 ஆதிபத்தியம் ஆகும்போது அவருக்கும் வந்து 10ஆம் வீட்டு அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆகுறாரு இல்லையா? ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இவர் அழுத்தமாக இருப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அதே போல் ALP நட்சத்திர புள்ளி சித்திரை 2ஆம் பாதம் போயிட்டுருக்கு. ஸோ சித்திரை 2 அப்படின்னும் போது செவ்வாய் பகவான் அதிபதி ஆகுறாரு. ஸோ செவ்வாய் பகவான்னும் போது இவர் 10ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 10ஆம் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த கடன் பிரச்சனையால் ஜாதகர் வந்து ஒரு அழுத்தத்தோடவே இருப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ஸோ தானாகவே போய் ஒரு கடனில் மாட்டுறது, அந்த கடனால் இவர் அழுத்தத்தையும் ஏற்படுத்திக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த ஜாதகம் மூலியமாக தெரியுது இல்லையா? சரி, நான் முயற்சி எடுக்கிறேன், ஒவ்வொரு முறையும் நான் வந்து கடனை அடைக்கணும்னு முயற்சி எடுக்கும் போதெல்லாம் எனக்கு தடையாகுது, அதுக்குண்டான ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்போ 3ஆம் பாவம் நம்ம எடுத்துக்கிறோம். 3-8 ஆதிபத்தியம் ஆகுது, ஓகேங்களா? ஸோ 3-8 ஆதிபத்தியம் ஆகிற செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னா இவருக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போது 3ஆம் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சிங்கிறது. ஸோ முயற்சி வந்து 10ஆம் வீட்டில் வந்து செவ்வாய் உட்காரும் போது கண்டிப்பாக வந்து முயற்சிக்கு தடை அதிகமாகுது. ஸோ இவர் ஒவ்வொரு முயற்சியுமே எடுக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அழுத்தத்தில் தான் முடியுது அப்படிங்கிறதும் தெளிவாக தெரியுது. சரி, அதுக்கு அடுத்து இவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எதனால் இந்த கடன் இந்த விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்தில் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விரயம் அதிகமாகுதுன்னும் போது 12ஆம் பாவத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ 12ஆம் பாவ அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆகுறாரு, Simmam. ஸோ சூரிய பகவான் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கார். ஸோ சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது 12க்கு 7ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 8 ஆயிடுது. அப்போது இவர் வந்து பார்த்திங்கன்னா விரயத்திற்காகவே மனைவி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அதாவது தன்னுடைய மனைவிக்கு ஒரு தீராத பிரச்சனைக்காக இவர் செலவு விரயம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இவரால் வந்து ஒரு கடனை வந்து தீர்க்கமாக வந்து முடிக்க முடியல, இதுக்காக செலவு பண்ணுறதுனால இவரால் கடனை அடைக்க முடியாத ஒரு சூழல் இவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த சூழல் வந்து மாறணும் அப்படின்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சித்திரை 2 போயிட்டுருக்கு இல்லையா? இந்த லக்னம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து Thulam லக்னம் இவருக்கு மாறுது. எப்போ மாறுது அப்படின்னா 24ஆம் தேதி மே மாதம் 2026வது வருஷம் வந்து இவருக்கு இந்த லக்னம் மாறுது. ஸோ அப்போ மாறும் பொழுது 1-8 ஆதிபத்தியம். சரி, 1-8 ஆதிபத்தியம் ஆகுதே, அப்போ வந்து கடன் இன்னும் வீரியம் அதிகமாக தானே ஆகும் அப்படின்னா இவருக்கு வந்து 1-8 ஆதிபத்தியம் ஆகிற அந்த சுக்கிர பகவான் அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கார். அதாவது மீனத்தில் வந்துடுறாரு. அப்போது 8ஆம் வீட்டு அதிபதி 6ல் மாறும் பொழுது தீராத பிரச்சனைகள், தீராத கடன்கள் இது எல்லாமே வந்து தீரக்கூடிய சூழலை உருவாக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது கண்டிப்பாக வந்து இதனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருங்கடனாக இருக்கிறது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் சிறிய அளவாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பும் காலமும் கண்டிப்பாக அவருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, 8க்கு 6ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 11 இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக வந்து இவருக்கு மறைமுக லாபமும் இவருக்கு தொழிலில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து இவருக்கு ஒரு அந்த லாபத்தை இவர் நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தோடு கண்டிப்பாக வந்து இவர் பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா இந்த கடனை வந்து ஓரளவுக்கு அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, நம்ம கடனை எப்போ அடைப்போம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதே போல் இந்த கடன் வந்து என்னால் திரும்ப செலுத்த முடியுமா, இந்த விரயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தேடி தேடி ஒரு விஷயத்தில் அனுபவப்பட்ட பிறகு தான் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம போய் கேட்குறோம் இல்லையா? அதுக்கு முன்னதாகவே வந்து பார்த்திங்கன்னா ஓகே, நம்மளோட ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நாமளே ஆய்வு செஞ்சுக்கிறதுக்கு, நம்ம நம்ம ஜாதகத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஜோதிட வகுப்புங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ நம்ம ஒரு இந்த ALP கிளாஸில் வந்து கண்டிப்பாக நம்ம ஜாயின் பண்ணி படிக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நலனை தரும் உங்களுக்கு அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இது உங்களுக்கு மட்டுமே வந்து பலன்களை தரப்போகிறதில்ல, உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது பெரிதளவில் பயன்படும். அதனால் கண்டிப்பாக இந்த ALP ஜோதிட வகுப்பில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். இதில் இருக்கிற அத்தனை பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.